அதுவும் அரசியல்வாதி குடும்பம்னு தெரிஞ்சா கண்டிப்பா உன் அக்கா உன்னதான் திட்டுவாங்க.
அதனால்தான் நான் உங்க அப்பா வச்சு டீல் பண்ண பாக்குறேன். உன்னால முடியுமா முடியாதா அதை மட்டும் சொல்லு. முடியாதுன்னா நீ பேர் சொல்லு, நானே என் பசங்களை வச்சு இதை வேற விதமா டீல் பண்ணிக்கிறேன்.
சரி சரி, கோச்சுக்காதடா, நான் அப்பா கிட்ட பேசுறேன். நீ ஏன் அவசரப்பட்டு எதுவும் பண்ணாத, சரியா?
நீ இப்பவே உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணு.
டேய், நான் தான் பேசுறேன்னு சொல்றேன்ல.
அதுக்காக தான் சொல்றேன், நீ இப்பவே இங்கே உங்க அப்பாட்ட பேசி ஒரு முடிவை சொல்லு. இல்லனா எனக்கு வர ஆத்திரத்துக்கு நானே போய் அவனை ஏதாவது பண்ணிடுவேன்.
டேய் டேய் இருடா, நான் போய் பேசிட்டு வரேன்.
ஏய், எங்க போற? இங்கே நின்னு பேசு.
டேய், நான் அப்பா கிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டேன்ல, நான் போய் பேசிட்டு வரேன். நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு.